ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் சித்ரா வந்து வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. என்னென்னு சொன்னால் அவக்கு வந்து கல்யாணம் பார்த்ததால மாப்பிள்ளை வந்து பார்க்க போகிறாங்கன்னு சொன்னதால் என்னால் படிக்க முடியாது, இந்த வீட்டில் இருந்தால் எப்படியாச்சும் தப்பியோ தப்பிச்சு ஓடிடுவோம்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியேறி போயிடுவாங்க. வீட்டை விட்டு வெளியேறி போன சித்ரா வந்து இந்துவும் கருணாவும் தான் தேடி போவாங்க. இந்துவும் கருணாவும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சித்ரா வந்து ஒரு என்ன சொல்கிறது கடத்தல் கும்பல்கிட்ட வந்து மாட்டிடுவாங்க. அதாவது ஒரு பொம்பளை வந்து என்ன மணி தனியாக நிற்கிற, என்ன நடந்தது அது இதுன்னு சொல்லி கேட்டு ஐஸ் வச்சு வந்து சித்ரா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கடத்தி கொண்டு போன பொம்பளை வந்து ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி ஒரு நல்ல பீஸ் ஒன்று கிடைச்சிருக்குது, பாம்பாய் பம்பாய்க்காரங்கள்ட்ட விற்றா நல்ல காசு வச்சிருக்கு, காசு தருவாங்க, சீக்கிரமாக வாங்கடான்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. இஞ்சாலி பக்கம் பார்த்தா சித்ரா சித்ரான்னு சொல்லி அவங்களோட அம்மா கூப்பிட்டு கொண்டே இருப்பாங்க. அப்போ புவனா தான் வந்து ரூமுக்குள்ளே இருப்பாங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. அதாவது சித்ரா வந்து கடத்தின விஷயம் வந்து கர்ணா அதாவது கர்ணாவுக்கு தெரிய வருமா இல்லாட்டி கிருபாவுக்கு தெரிய வருமா தெரியலை. எப்படியும் சித்ரா வீட்டை விட்டு வெளியேறினதை தெரிஞ்சாலே கிருபா வந்து ஒரு ரக ரகலை பண்ணிடுவார். இப்படி இருக்க வந்து சித்ரா வந்து வீட்டை விட்டு வெளியேறி போகல, சித்ரா வந்து ஒருத்தவங்க கடத்திட்டு போனா போட்டாங்க இந்த மாதிரி தான் வந்து கதையை கொண்டு போக போகிறாங்க. எப்படியோ இந்த வாரத்துக்கு வந்து சித்ரா வந்து கடத்தினதும் சித்ரா வந்து காப்பாற்றுறதுமான சீன்ஸ் தான் போக போகுதுன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் எப்படி வந்து இந்துவும் கருணா வந்து சித்ராவை காப்பாற்றிட்டு வர போகிறாங்கன்னு தெரியலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.